Dravida Pecharangam பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் இப்போ ஒரு வீடியோ காட்டுறேன், அதை பாருங்க. அதை பார்த்துட்டு என்னன்னு பேசுவோம்.
நம்ம ஊரு பொங்கல், மோடி பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பாரத் மாதா கி.
भवन्तु नः मधु मधु मधु.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாதா கி. பொங்கலோ.
நம்ம ஊர் பொங்கல், மோடி பொங்கல். திடீர்னு நம்ம ஊர் பொங்கல் எப்படி? இதுக்கு முன்னாடி எத்தனை முறை பொங்கலுக்கெல்லாம் அமித்ஷா, மோடி இவங்கெல்லாம் வந்து நம்ம தமிழர் திருநாளை கொண்டாடி இருக்கிறாங்க. என்ன திடீர்னு இங்க வந்து நம்ம ஊர் பொங்கல், அதுவும் மோடி பொங்கல் என்று சொல்றாங்க என்று பார்ப்போமா? அதாவது இவ்வளவு நாள் வராதவங்க திடீர்னு வராங்கனாக்க தேர்தல் வராங்க, அதுவும் தமிழர் திருநாளை கொண்டாடுறாங்கனாக்க தேர்தல் வரதுனால வந்திருக்காங்க, பண்டிகை பொங்கலை கொண்டாடுறாங்கன்னு அதுக்கு அர்த்தம். இன்னும் இதுக்கு மேல வந்துகிட்டே இருப்பாங்க தேர்தல் முடிகிற வரைக்கும். வாரத்துக்கு ஒரு முறை கூட அமித்ஷா வரலாம், மோடி வரலாம், இன்னும் அந்த கட்சியில இருக்கிற அமைச்சர்கள்லாம் வந்துகிட்டே இருப்பாங்க. ஆனா திடீர்னு இப்போ மோடி பொங்கல்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்ப்போமா? இதை சொல்லும் போதே நீங்க மோடி சொல் பொங்கல் பத்தி பேசுறீங்களே, நீங்க மட்டும் திராவிட பொங்கல் சொல்லலாமான்ற கேள்வியை உடனே கமெண்ட்ல கேட்டுருவாங்க. நானும் அதை தான் சொல்ல வரேன். நாங்க திராவிட பொங்கல்னு பேர் வச்சதுனால இவங்க வந்து மோடி பொங்கல்னு வச்சிருக்காங்க. அதாவது இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு சித்தாந்தம் தான். ஒன்னு திராவிட சித்தாந்தம், இன்னொன்று ஆரிய சித்தாந்தம். இப்போ திராவிட சித்தாந்தத்தை பேசுவதற்கு திராவிட இயக்கங்கள், இங்கே ஆரிய சித்தாந்தத்தை பேசுறதுக்கு பிஜேபி. ஆனா நாங்க திராவிட பொங்கல் என்று துணிச்சலா தைரியமா எங்களுடைய கொள்கையை திராவிடம் என்று சொல்லி திராவிட பொங்கல்னு வைக்கிறோம். ஆனா இங்க இவங்க பேசுற இந்த ஆரிய சித்தாந்தத்தை அவங்களால ஆரிய பொங்கல்னு வைக்க முடியுமா? முடியாது. ஏன்னா நம்ம முதல்ல வந்துட்டு திராவிட பொங்கலுக்கு அர்த்தம் சொன்னாக்க இது ஏன் வைக்க முடியாதுன்னு சொல்லிடலாம். இப்ப வந்துட்டு திராவிட பொங்கல்னு பெயர் வச்சதுனால ஒண்ணு, நம்ம கருத்தியல் ரீதியா தொண்டர்களை எல்லாத்தையும் கொள்கைப்படுத்துறோம். இன்னொன்னு மக்களும் இப்ப தெரியாதவங்களாம் கூட அது என்ன திராவிட பொங்கல்னு கேட்பாங்க. அப்ப நம்ம சொல்லலாம், இந்த மாதிரி திராவிட பொங்கல் என்றால் சமத்துவம், சமூக நீதி, பெண் விடுதலை, இதை வந்து நாங்க கருத்தியல் ரீதியா பொங்கலை கூட செலிப்ரேட் பண்றோம் என்று சொல்லி சொல்லலாம். அப்பயும் மக்களுக்கும் வந்துட்டு திராவிடம்னா என்ன ஏதுன்னு புரியும். எங்களுக்கு ஈஸியா திராவிடம் திராவிடம்னு சொல்றதுனால எல்லாத்துக்கும் திராவிடம் என்ற பெயரை பயன்படுத்துவதனால மக்கள்கிட்ட போய் கொள்கையை சேர்க்கறதுல வசதியா போயிடும், மக்களும் வந்து கொள்கைப்படுத்தப்படுவார்கள். அது ஒரு காரணம். இன்னொன்னு, திராவிடம்னு இன்க்ளூட் சொன்னாலே இதுல வந்து இந்த தலைவர்கள்லாம் அடங்கிடுறாங்க. Doctor Natesanar, T M. Nair, Pitti Thyagarayar, Jyotirao Phule, Savitribai Phule, Annal Ambedkar, Ayothidasa Pandithar, Periyar, Anna, Kalaignar, இவர்கள் வழியில் வந்த திராவிட மாடல் முதல்வர், இவங்க சொன்ன அந்த கருத்தியல் எல்லாம் திராவிடத்துல அடங்கிருது. இவ்வளவு நாளா இந்த தலைவர்கள் எல்லாம் என்ன சொல்லி பேசினாங்களோ அதையெல்லாம் திராவிடத்துல, மனிதநேயம் இது எல்லாமே திராவிடத்துல அடங்கிருது. அதனால நாங்க எல்லா திட்டங்களுக்கும் திராவிடம், திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லி பெயர் சூட்டிட்டு வச்சிருக்கோம். எங்க கொள்கையை மையப்படுத்தி எல்லா திட்டங்களுக்கும் பெயர் வந்துட்டு இருக்கு. சரியா? ஒரு சிலருக்கு இப்ப வந்து பிஜேபி காரங்களுக்கெல்லாம் திராவிடம்னாலே எரியும், பத்திக்கிட்டு வரியும். திராவிடம், பெரியார்ன்ற அந்த பேரை கேட்டாலே அப்படியே அடிவயிறு பத்தும். நீங்க எந்த அளவுக்கு பத்துறீங்களோ அந்த அத்தனை தடவை நாங்க திராவிடம் திராவிடம்னு உச்சரிச்சுக்கிட்டே இருப்போம். பத்தி எரியட்டும். பெரியார் ஏற்றிய நெருப்பு இன்னும் கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அதனால உங்களுக்கு அது பத்தி எரியும். அதனால உங்களுக்கு திராவிட பேரை கேட்டா வெறுப்பா இருக்குதா, அந்த பேரை தான் நாங்க வைப்போம். இதுதான் நாங்க திராவிடம்ன்றதுக்கு, திராவிட பொங்கல் நாங்க கொண்டாடுறதுக்கு உண்டான அர்த்தம். சரி, நீங்க ஆரிய மாடல்னு சொல்றீங்க, ஏன் ஆரிய மாடல்னு பேர் வைக்காம ஆரிய பொங்கல் என்று பெயர் வைக்காம மோடி பொங்கல்னு பேர் வச்சிங்க? அதை சொல்லணும்ல. அவங்க கொள்கை என்னவோ அதை அவங்க வெளிப்படுத்தணும் இல்லையா? அவங்க எப்பயும் கொள்கையை வந்து வெளிப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா இப்ப ஆரிய பொங்கல்னு பேர் வச்சிட்டாங்கன்னு வச்சுக்க, வச்சுட்டு ஊருக்குள்ள அவங்களால வந்துட முடியுமா? இப்ப அமித்ஷா வந்து தமிழ்நாட்டுல வந்து பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, நம்ம ஊர் பொங்கல்னு சொல்லி பொங்கல் வைக்கிறாரு. ஆரிய பொங்கல்னா வைக்க முடியுமா? கல் எடுத்து துரத்துவாங்கல்ல, அடிச்சு துரத்துவாங்கல்ல. எவ்வளவு மக்கள் டென்ஷன் ஆகுவாங்க. ஏன் டென்ஷன் ஆகுறாங்க ஆரிய பொங்கல்னாக்க? காரணம் என்னன்னாக்க அவங்க சித்தாந்தம் அப்படி. அவங்க தலைவர்கள் RSS தோற்றுவிப்பாளர்கள் அவங்க என்ன பேசியிருக்காங்க? சாவர்கர், ஹெட்கேவர், மூஞ்சே, கோட்சே, மோடி, அமித்ஷா போன்ற தலைவர்கள்லாம் என்ன கொள்கையை வெளிப்படுத்தினாங்க? ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழி, பெண் அடிமை, ஒரே இனம், வெறுப்பு, வன்மம், அடிமை. ஒரே இனம்னும் போதே அங்க வந்து பார்ப்பனர்கள் மட்டும்தான், மற்றவங்களாம் பார்ப்பனர்களுக்கு அடிமையா இருக்கணும். வன்மம், வெறுப்பு அரசியல், இஸ்லாம் கிறிஸ்தவர்கள் எதிர்ப்பு, இதைத்தான் அவங்க வந்து வெளிப்படுத்தினாங்க. அப்போ இந்த கொள்கையை அவங்களால வெளிப்படையா பேச முடியுமா? செய்ய முடியுமா? அந்த வேலையை செய்ய முடியுமா? முடியாது. அதனால அவங்களால ஆரிய பொங்கல் என்று பெயர் சூட்ட முடியாது. சரி, அவங்களால தான் வைக்க முடியல. அவங்க கட்சியில இருக்கிற, கூட்டணியில இருக்கிற அதிமுகவை சேர்ந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு பேர் வச்சிட்டு இருக்கிற எடப்பாடியால சமத்துவ பொங்கல் என்றோ அல்லது திராவிட பொங்கல் என்றோ அவங்களால பேர் வச்சிட முடியுமா என்றால் முடியாது. ஏன்னா அவங்க கொள்கை ரீதியா செயல்படவே இல்லை. எம்ஜிஆர் பிரிஞ்சு வந்தாரு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு பேரை திராவிடத்துல வச்சுக்கிட்டாரு, அவ்வளவுதானே ஒழிய அவங்க வந்து தீவிர திராவிட கொள்கையை செயல்படுத்தல. எம்ஜிஆராவது பெரியார் கொண்டுட்டு வந்த எழுத்து சீர்திருத்தம் இதெல்லாம் பண்ணாரு. தெருவுக்கெல்லாம் கூட சாதி பெயர்களை எடுக்கிறதுக்கு அவர் வந்து ஆணையிட்டார். அப்படிலாம் கூட எம்ஜிஆர் பண்ணியிருக்காரு. ஆனா அதை தொடர்ந்து வந்த மற்ற கட்சி மற்ற தலைவர்கள், அதிமுக தலைவர்கள் சாதி ஒழிப்புக்கோ அல்லது திராவிட கொள்கையை செயல்படுத்தும் விதமாகவோ எந்த ஒரு திட்டமும் செய்யல. ஒண்ணு, இப்ப இருக்கிற எடப்பாடி செய்வாரா என்று கேட்டால் அவரு அமித்ஷா முன்னேற்ற கழகமாக மாறி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால அவருக்கும் திராவிடத்துக்கும் சம்பந்தமே இல்லை. அவர் திராவிடத்தை பத்தி தெரியாதவர். ரெண்டாவது வந்து திராவிடத்தை வந்து புராணத்துல போய் தேடுறவரு, அவருக்கு தெரியாது. சரி, மற்ற கட்சிகள் தமிழ்நாட்டுல திராவிடம்னு பேர் வச்சிட்டு இருக்காங்களா, அவங்களாம் திராவிட கொள்கையை பேசுவாங்களா, திராவிட பொங்கல் கொண்டாடுவாங்கனாக்க அவங்களும் பேரளவுல மட்டும்தான் அவங்களே ஒழிய மற்ற கட்சிகளும் கொண்டாட மாட்டாங்க திராவிட பொங்கலை. இப்ப கொண்டாடுற கட்சி யாருனாக்க திராவிடர் கழகம், மறுமலர்ச்சி திராவிடர் கழகம் கொண்டாடுவாங்க. பெரியாரிஸ்டுங்க பொங்கலை கொண்டாடுவாங்க. ஏன்னா தமிழர்களுக்குன்னு ஒரு பண்டிகை வேணும் என்று அந்த தமிழர் திருநாள் பொங்கல் திருநாள் என்று அந்த பண்டிகையை மக்கள் மத்தியில ரீச் பண்ணனது திராவிட இயக்கங்கள் தான். அதுக்கு முன்னாடி இந்த கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் ஜெயந்தி, மாரியம்மன், காளியம்மன் இந்த பண்டிகையை தான் கொண்டாடிட்டு இருந்தாங்க. தமிழர் திருநாள், தமிழர்களுக்குன்னு ஒரு விழா வேண்டும் என்று அதை வெகுஜன மக்களுக்கு கொண்டுட்டு போய் சேர்த்தது திராவிட இயக்கங்கள். அதனால நாம வந்து தமிழர் திருநாளை கொண்டாடிட்டு இருக்கோம். சரி, இப்போ இன்னைக்கு புதுக்கோட்டையில பேசியிருக்காரு அமித்ஷா, நாங்க திமுகவை அழிக்காமல் விடவே மாட்டோம், மோடி தலைமையினால ஆட்சி அமைத்தே தீர்வோம் என்று சொல்லி பேசியிருக்காரு. ஒரு பக்கம் அமித்ஷா, இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, நாங்க தனி மெஜாரிட்டியில ஆட்சி அமைப்போம் என்று சொல்லி அமித்ஷா அங்க பேசுறாரு, இவர் அமித்ஷாவுக்கு ரிப்ளை கொடுக்குறாரு, பதிலடி. இவங்களுக்குள்ளேயே அவர் மோடி தலைமையிலங்கிறாரு, இவர் வந்து அதிமுக தனி மெஜாரிட்டி பெறும், தனிச்சு நாங்க ஆட்சி அமைப்போங்க. இவங்களுக்குள்ளேயே கூட்டணி சிக்கல். நாங்க இன்னும் கூட்டணியே மெகா கூட்டணி அமைப்போம் என்று வந்தவங்க கூட்டணியில இருக்கிறவங்களாலேயே வந்து இன்னும் ஜெல்லாகாம இது வந்து தனித்த ஆட்சியா அல்லது கூட்டணி ஆட்சி அமைப்போமா என்ற இந்த போட்டா போட்டியிலேயே இவங்க கிட்டயே இப்படியே போயிட்டு இருக்குது. அந்த கூட்டணி ஜெல்லாகல. அப்படி இருக்கிற நிலைமையில இன்னைக்கு அமித்ஷா முன்னாடியே தமிழிசை என்ன பேசியிருக்குன்னு கேளுங்களேன்.
இன்று சொல்கிறேன், தமிழகத்தில் இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும்.
பாத்தீங்களா, இலை மலர்தோ இல்லையோ, ஆனா தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை பேசுறாங்க. அப்போ கூட்டணிக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை. இவங்க வந்துட்டு கூட்டணியில இருக்கிறவங்க இந்த பிஜேபியை அதிமுகவால ஏத்துக்க முடியல, ஜெல்லாக முடியல, எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்க அவங்களுக்குள்ள விருப்பம் இல்லை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது. ஒரு விஷயம், திமுகவை வீழ்த்தியே தீர்வேன் என்று சொல்றவங்க டெய்லி அன்றாடம் ஒரு திட்டங்களை அறிவிச்சுக்கிட்டே இருக்காரு. நேத்து கூட பழைய ஓய்வூதிய பென்ஷன் அறிவிச்சு களத்துல எதிரிகளே இல்லை, கண்ணுக்கு எத்தனை தூரம் வரைக்கும் எதிரிகளே இல்லை, களம் கிளீன் போல்டா இருக்குது. இங்க போட்டி என்பது இரண்டாம் இடத்துக்கு யார் வர போறாங்க அப்படிதான் போட்டி இருக்க ஒழிய, முதல் இடம் வந்து ஃப்ரீயா நீட்டா எதிரிகளே இல்லாம கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் எதிரிகள் இல்லை, கண்ணுக்கு ஒளி தெரியுது, வெற்றி ஒளி, வெற்றி அந்த முழக்கம் 2026 தேர்தலில் கட்டாயம் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று 2.0 திராவிட மாடல் 2.0 ஆட்சி அமைவது உறுதியாயிடுச்சு. அந்த அளவுக்கு இன்னைக்கு நம்ம முதல்வர் அவர்களுடைய செயல்பாடு இருக்கு. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க. திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கான காரணிகள் என்னென்ன இருக்கு என்று உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. நன்றி, வணக்கம்.